அருள்மிகு இருதயாலீஸ்வரர் திருக்கோவில். இதய நோய்களை தீர்க்கும் இருதயாலீஸ்வரர் கோவில் திருவள்ளூர் மாவட்டம் திருநின்றவூர் என்னும் இடத்தில் அருள்மிகு இருதயாலீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. சிவனின் மூலஸ்தானத்திலேயே பூசலார் நாயனாரின் சிலை இருப்பது தனி சிறப்பு உண்டு. பூசலார் நாயனார் இறைவனை தன் இதயத்தில் வைத்து பூஜித்து கோயில் கட்டியதால் இதயம் தொடர்பான நோய்களுக்கு இங்கு வழிபாட்டில் சிறந்த பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நாயன்மார்களில் ஒருவரான பூசலார் திருநின்ற ஊரில் தலத்தில் பிறந்தவர். இவர் தினமும் அவ்வூரில் உள்ள சிவலிங்கம் ஒன்றை தரிசித்து வந்தார். மேற்கூரை இல்லாத அந்த லிங்கம் வெயிலிலும் மழையிலும் நனைந்தது. இதை பார்த்த பூசலாருக்கு சிவனுக்கு கோவில் கட்ட ஆசை எழுந்தது. இவரோ பரம ஏழை. எனவே சிவனை தன் மனதில் இருத்தி தன்னிடம் ஏராளமான பணம் இருப்பது போல் கற்பனை செய்து கொண்டார். மனதுக்குள்ளேயே கோவில் கட்ட ஆரம்பித்தார். அந்த கோவிலில் இல்லாத பொருளே இல்லை, செய்யாத வசதியே இல்லை. மனம் காற்றை விட வேகமானது என்பர். மனம் நினைத்தால் ஒரே நாளில் கோவிலை கட்டி விடலாம். ஆனால் நாயனார் அவசரப்படவில்லை. உண்மையிலேயே ஒரு கோவில் கட்ட எத்தனை ஆண்டுகள் ஆகுமோ அத்தனை ஆண்டுகள் இந்த கோவிலை கட்டினார். இந்த நேரத்தில் காஞ்சிபுரத்தில் ஒரு மன்னன் சிவனுக்கு உண்மையான கோவிலை கட்டி கொண்டிருந்தான். அவன் கட்டி முடித்த நேரமும் பூசலார் தன் மனக்கோவிலை கட்டி முடித்த நேரமும் ஒன்றாக அமைந்தது. இருவரும் ஒரே நாளில் கும்பாபிஷேகம் நடத்த நாள் குறித்தனர். மன்னன் கட்டிய கோவில் கும்பாபிஷேகத்திற்காக காஞ்சி மாநகரமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. அன்றிரவு மன்னனின் கனவில் தோன்றிய சிவபெருமான், நீ எனக்கு கோவில் கட்டியிருப்பது குறித்து மகிழ்ச்சிதான். ஆனால் இதே நாளில் திருநின்ற ஊரில் பூசலார் என்ற அடியார் கும்பாபிஷேகம் செய்ய நாள் குறித்து விட்டார். நான் அந்த கோவிலுக்கு செல்ல வேண்டியுள்ளது. எனவே நீ வேறொரு தேதியில் கும்பாபிஷேகத்தை வைத்துக்கொள் என்று கூறி மறைந்தார். திடுக்கிட்டு விழித்தான் பல்லவ மன்னன். கும்பாபிஷேகத்தை நிறுத்திவிட்டு இறைவன் குறிப்பிட்ட திருநின்ற ஊருக்கு புறப்பட்டான். அங்கு சென்றதும் பூசலார் என்பவர் இவ்வூரில் கட்டியிருக்கும் கோவில் எங்கே என விசாரித்தான். யாருக்கும் அது பற்றி தெரியவில்லை.
பின் பூசலாரின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து அவரை வணங்கி, நீங்கள் கட்டியுள்ள கோவில் எங்கே உள்ளது? நேற்றிரவு சிவன் எனது கனவில் கூறினார், அதை தரிசிப்பதற்காக வந்துள்ளேன் என்றான். மன்னன் சொன்னதை கேட்டு பூசலாருக்கு மிகுந்த ஆச்சரியம் ஏற்பட்டது. அரசே, சிவபெருமான் உங்கள் கனவில் கூறியதை கேட்டு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கோவில் கட்டுமளவு என்னிடம் வசதி இல்லை. எனவே எனது உள்ளத்திற்குள் ஒரு சிவாலயம் கட்டி இன்று கும்பாபிஷேகம் நடத்துவதாக கற்பனை செய்து கொண்டேன். இதைதான் சிவன் உங்களிடம் கூறியுள்ளார் என்றார். இதை கேட்டதும் மன்னன் அதிர்ச்சி அடைந்தான். அன்பினால் மனதில் கட்டும் கோவிலுக்கும் பல லட்சம் செலவு செய்து கட்டும் கோவிலுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிந்து கொண்டான். குறிப்பிட்ட நாளில் பூசலார் எழுப்பிய மணக்கோவிலில் சிவபெருமான் எழுந்தருளினார். அவரது இதயத்தில் நடந்த கும்பாபிஷேகத்தை பக்தர்கள் அனைவரும் கண்டு களித்தனர். அன்றே ஈசனின் திருவடியையும் அடைந்தார் அவர். சிவபெருமான் அவரை நாயன்மார்களில் ஒருவராக்கினார். பூசலாரின் விருப்பத்தை பூர்த்தி செய்யும் வகையில் மன்னன் இத்தலத்தில் நிஜ கோவில் கட்டி சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து அதற்கு இருதயாலீஸ்வரர் என்று திருநாமம் சூட்டினார். மகா சிவராத்திரி, தைப்பூசம், மகா சங்கராந்தி, பங்குனி உத்தரம், ஆருத்ரா தரிசனம், வைகாசி விசாகம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, தீபாவளி, பிரதோஷம், கார்த்திகை, சித்திரை வருடப்பிறப்பு, அமாவாசை, பௌர்ணமி, திங்கள், வெள்ளிக்கிழமைகள் விசேஷமாகும். இதய நோய் குணமாக திங்கட்கிழமைகளில் இங்கு வந்து பிரார்த்தனை செய்கிறார்கள். பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமி அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றலாம்.